வணக்கம், big topic with Karthik Mayakumar. நம்ம உள்ளூர் ஆட்டக்காரங்க இருக்காங்களே, அந்த படைப்பாளிகள் மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த காஷ்மீர் ஃபைல்ஸை ஒரு வெளியூர் ஆட்டக்காரர் வந்து கிழி கிழின்னு கிழிச்சிருக்காரு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சியில போகலாம். The kashmir files இந்த படத்தோட மைய கதை என்னன்றது கண்டிப்பாக படம் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அதாவது நைன்டீன் நைன்டிஸில் அந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு கதைக்களம். காஷ்மீரில் இருக்கிற அந்த பண்டிட்ஸ் இருக்காங்களே, இவங்க மேலே நிகழ்த்தப்பட்ட தாக்குதல்கள் அண்ட் அதுக்கப்புறமா அவங்க வெளியேற்றப்பட்டாங்க பாருங்க, இந்த ரத்த சரித்திரம் இருக்குல்ல, இதை சார்ந்த படம் தான் the kashmir files. இந்த படம் கடந்த மார்ச் மாதம் பதினோராம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன பிற்பாடு ஒரு பக்கம் வரவேற்பு, இன்னொரு பக்கம் பயங்கரமான எதிர்ப்பு. இது போல நீங்க காஷ்மீர் பண்டிட்ஸை பெருமையா காட்டுறன்ற பேர்ல இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்புணர்வை அதிகமா விதைக்கிற மாதிரி படத்தை எடுத்து வச்சிருக்கீங்கன்னு பயங்கர எதிர்ப்பு. இப்படி கலவையான விமர்சனம் இந்த படம் சார்ந்து பெருசா போய்கிட்டு இருந்துச்சு. இந்த படத்தை இயக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேக் அக்னிஹோத்ரி அவர்கள். ஆக்சுவலா இவருக்கா இருக்கட்டும், இந்த படக்குழுவுக்கா இருக்கட்டும், இவங்களுக்கு யாரு பாராட்டு தெரிவிச்சாங்களோ இல்லையோ, நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்காங்களே, பயங்கர பாராட்டுங்க. அது எந்த அளவுக்குன்னு சொல்லணும்னா, இவங்களை நேர்ல கூப்பிட்டு அவர் மீட் பண்ணி அவங்கள கௌரவிச்சு அவங்களுக்கு பாராட்ட நேர்லயே சொல்லியிருந்தாப்புல நரேந்திர மோடி அவர்கள். இவரை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டர், ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர். ஆனா அந்த சந்திப்புகளை காட்டிலும் ஒரு பெருசா கொடுத்த முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா இந்த படக்குழுவுக்கு. இது சார்ந்து பல பேரை விமர்சனம் பண்ணவும் செஞ்சாங்க. இன்னும் ஒரு சாரார் பார்த்தீங்கன்னா, ஏங்க நம்ம நாட்டோட தயாரிப்பு இந்த படம், அப்படி இருக்கிறப்ப மோடி அவர்கள் அதனால கூப்பிட்டு இவங்களை பாராட்டியிருக்காரு, இதுக்கெல்லாம் விமர்சிப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில பாஜக ஆண்டுகிட்டு இருக்க மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த மாநிலங்கள்ல இந்த kashmir files படத்துக்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டுச்சு. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அப்படி இன்னொரு பக்கம் இஸ்லாமியர் மீதான வெறுப்புணர்வை யார் தூண்டினாலும் பாஜக இந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்குமா என்ன அப்படின்னு பல பேரும் கருத்துக்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இன்னொரு விஷயம் பதிவு பண்ணிடுறேன், இந்த கண்டென்ட்ல எந்த ஸ்டாண்டுமே எடுக்காம பயணப்படுறோம். ஸோ அதனால உண்மையான விஷயங்களை உண்மையிலேயே கொண்டு வரேன். மக்கள் நீங்க பார்த்து முடிவு பண்ணலாம் எது சரி எது தப்புன்னு சொல்லிட்டு. ரைட்டு, எதுக்காக இப்போ தூரம் காஷ்மீர் ஃபைல்ஸை பத்தி நான் சொன்னன்ற கேள்வி உங்களுக்கு வந்திருக்கும். ஏம்பா மார்ச் மாசம் வெளியே வந்த படம் இப்போ அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றேன். ஏன்னா இப்போ பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறதே அந்த படம் சார்ந்துதான். ஐம்பத்தி மூன்றாவது சர்வதேச திரைப்பட விழா நம்ம கோவால நடந்துச்சு. கடந்த இருபதாம் தேதி ஆரம்பிச்சது, இருபத்தி எட்டாம் தேதியோடு முடிஞ்சிருக்கு ஒரு அடியா. இந்த கடைசி நாள் இருக்க பார்த்தீங்களா, இந்த விழா நிறைவு, இது சார்ந்த ஒரு பெரிய ஈவெண்ட்டுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டில் பெரிய பெரிய தலைகள், மத்திய அரசுல அங்கம் வகிக்கிறவங்களா இருக்கட்டும், இந்திய சினிமா துறையோட முக்கியமான நபர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த நிறைவு விழால ஒரு முக்கியமான ஸ்பீச்சை, கிட்டத்தட்ட அதுதான் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்டோட முத்தாய்ப்பு ஸ்பீச்சு. அப்பேற்பட்ட ஸ்பீச்சை கொடுத்தது பார்த்தீங்கன்னா நடவ் லாபிட் அப்படின்ற ஒரு படைப்பாளி. இவர் நம்ம நாட்டை சேர்ந்தவர் கிடையாது, இவர் இஸ்ரேல்ன்ற நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாட்டை சேர்ந்தவர். இவர் தான் அந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சியோட தலைமையா செயல்பட்டார். அது மட்டும் இல்லைங்க, இஸ்ரேலோட ஆகச்சிறந்த டைரக்டர்ஸ் பட்டியலில் முதன்மையானவராக இருக்கவர் இந்த நடாவ். அண்ட் இந்த ஐஎஃப்எஃப்ஐ இருக்கு பாருங்க, அதாவது International Film Festival of India, இந்த ஈவெண்ட் அது சார்ந்து தான் நடந்துச்சு. இதோட நடுவர் குழு இருக்குல்ல, அதுல முக்கியமான ஒரு பெருந்தலைவர். அண்ட் இதே ஐஎஃப்எஃப்ஐயோட விழாவின் தலைவரும் இவர் தான். இவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கின அந்த நபர் தான் முக்கியமான பேச்சுன்னு தெரிஞ்சும் மேடையில ஒரு சில விஷயங்களை சொன்னாப்புல இவ்வளோ பெரிய சர்ச்சையை இப்போ வித்துட்டு இருக்கு. இந்தியாவையும் கடந்து இஸ்ரேல் அரசு வரைக்கும் ரியாக்ட் பண்ற அளவுக்கு இந்த பிரச்சனை கொண்டு போய் விட்டுருக்கு. அப்படி இந்த நாற்பத்தி ஏழு வயதான நடாவ் லாபிட் அவர்கள் என்னென்ன சொன்னார்னு பாத்தீங்கன்னா, the Kashmir Files is a vulgar ஃபில்ம்னு சொன்னாரு. எப்பேற்பட்ட வார்த்தை பார்த்தீங்கன்னா vulgar film, பரப்புரை நோக்கம் கொண்ட கொச்சையான படம் இது, வெறுப்புணர்வை தூண்டுற மோசமான படம் இது. திரையிட்ட பதினஞ்சு படங்கள்ல அந்த ஃபெஸ்டிவல் சார்ந்து பதினஞ்சு படங்கள் ஸ்கிரீன் பண்ணியிருக்காங்க. இதுல பதினான்கு படங்கள் செம செமையா இருந்துச்சு. இந்த ஒரு படத்தை தவிர kashmir files எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லைன்னு ஓப்பனா அடிச்சாரு. இது இங்க திரையிடப்பட்டது எனக்கு அதிர்ச்சி மட்டும் இல்ல, குழப்பத்தையும் கொடுக்குதுன்னு சொன்னாருங்க. இதோடு நிறுத்துறார மனுஷன் இல்லையே. மதிப்பு மிக்க விழாக்கள்ல ஒண்ணுதான் இந்த ஐஎஃப்எஃப்ஐ நடத்துற விழா. அப்பேற்பட்ட இந்த விழால போயிட்டு இந்த படத்தெல்லாம் திரையிடலாமான்னு கேவலமா சொன்னாரு. கலை, அதாவது ஆர்ட் ஃபார்ம் இருக்குல்ல, சினிமா மாதிரி, இது போட்டி பிரிவினருக்கு பொருத்தமற்றதுன்னு சொன்னாரு. காம்படிஷன் வேற, ஓகேவா? இந்த ஒரு சித்தாந்தம் தான் சொல்லிட்டு முன்னிறுத்துற காம்படிஷன் வேற, ஆனா கலை அது கூட சேர்க்காதீங்கன்னு நெத்தியில அடிச்ச மாதிரி சொன்னாப்ல. உண்மையான விமர்சனத்தை நீங்க எல்லாரும் ஏத்துப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் என் மனசுல பட்ட இந்த விமர்சனத்தை நான் ஓப்பனா ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் தன்னோட பேச்சை முடிச்சாருங்க. என்ன கட்ஸ் பார்த்தீங்கன்னா நடவுக்கு பாஜகவினர் பயங்கரமா தூக்கி கொண்டாடின ஒரு படம் இந்த kashmir files. அப்பேற்பட்ட படம் சார்ந்து ஒரு ஈவெண்ட்ல ஸ்கிரீன் பண்றாங்க. அந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்றது கிட்டத்தட்ட அரசு சார்பில் இருந்து தான். ஆனா அந்த ஈவெண்ட்ல போயிட்டு ஒருத்தர் இந்த அளவு கட்ஸோட அந்த படத்தை எதிர்த்து பேசுறாருன்னா இதெல்லாம் என்ன சொல்றது? ஓகே, ஆக்சுவலா இவரோட பேச்சுக்கு அப்புறம் ரியாக்ஷன் ஹெவியா இருந்துச்சுங்க. அதுவும் ட்விட்டர்ல எங்க பார்த்தாலும் vulgar அப்படின்ற ஹேஷ்டேகை பார்க்க முடிஞ்சது, அந்த டைரக்டரோட பேரை அப்படியே பார்க்க முடிஞ்சது, இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்ற அந்த டைட்டிலையும் பார்க்க முடிஞ்சது. இப்போ வரைக்கும் அந்த ட்ரெண்டிங் ஃபயரிங் அடங்குல ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த kashmir files படக்குழுவினர் இருக்காங்களே, அவங்க செம அப்செட். என்னடா ஒரு இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல போயிட்டு இப்படி அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் பாஜக ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் கடுமையான எதிர்ப்பு நடாவ் சார்ந்து, இனப்படுகொலை ஆதரவாளர் நடாவுன்னு பயங்கரமா பதிவுகளை இட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு இனப்படுகொலைன்ற வார்த்தையை அவங்க மென்ஷன் பண்றாங்கன்றத கண்டென்ட் முடிவில் உங்களுக்கே புரியும். இதுக்கு நடுவுல அந்த படத்துல நடிச்சிருந்தார் பாத்தீங்களா, kashmir files படத்துல anupam kher அவர்கள், இவர் ரியாக்ஷனை வெளியிட்டு இருக்காருங்க. சும்மா சொல்லக்கூடாது, நடாவ் மேல எந்த அளவுக்கு கோபத்துல அவர் இருக்காருன்னு அவரோட ரியாக்ஷன் மூலமா தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது.
நடாவ் சொன்னது வெட்கக்கேடானதுன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் சித்தி விநாயகர் நடாவுக்கு அறிவுரை தரட்டும்னு சொல்லியிருக்காரு. ஓகே, பொய் எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி அது உண்மைக்கு முன்னாடி சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்றாரு. ஆனா இங்க கேள்வி என்னன்னா, எது பொய் எது உண்மைதான், அது சார்ந்த விவாதம் பெருசா போய்கிட்டு இருக்கு. அனுபம் கெர் அவர்கள் அதோட நிறுத்தலைங்க, தொடர்ந்து என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, இனப்படுகொலை சரி அப்படின்றது மாதிரி தான் நடாவோட பேச்சு அமைஞ்சிருக்கு. யூதர்கள் கூட இனப்படுகொலையால பாதிக்கப்பட்டவங்க தான். அப்பேற்பட்ட யூதர்களை ஒருத்தரா வந்தவர் தான் நடாவ். ஏன்னா நடாவ் யூதருங்க, அதான் இங்க மென்ஷன் பண்றாப்ல. அப்பேற்பட்ட யூதர் குலத்திலிருந்து ஒருத்தரா வெளியே வந்தவர் தான் நடாவ். அவர் இப்படி பேசலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அனுபம் கெர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேரும் எதிர்ப்பு பதிவுகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி, நாம என்ன நினைச்சோம், சரி இந்தியாவில இருக்க ஒரு சிலர் ஒரு சில அப்கமிங் படைப்பாளர்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஏதாவது இது போல ஸ்டேஜில் பேசி அது இஷ்யூவா மாறிடுச்சுன்னா உடனே மன்னிப்பு கேட்டுருவாங்க. ஆனா நடவு கிட்ட இருந்து மன்னிப்பே வரலையா, அதுக்கு மாறா இன்னொரு தரப்புல இருந்து மன்னிப்பு வந்துச்சு. அது எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கான இஸ்ரேலிய தூதர் இருக்காரு பாருங்க, நார் கிலான், இவர்கிட்ட இருந்து மன்னிப்பு கேட்கப்பட்டிருக்கு. இவர் ஒரு பெரிய கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காரு. யாருக்கு எதிராக நினைக்கிறீங்க? அவரோட சொந்த நாட்டுக்காரர் இந்த நடவு இருக்காரு பாருங்க, அவருக்கு எதிராக என்ன சொல்லியிருக்காப்ல, நடவ் நீங்க வெட்கப்படணும் அப்படின்றாரு. இந்திய கலாச்சாரத்துல இந்த விருந்தினர்களா இருக்காங்களா, இவங்களை கடவுளா அவங்க பார்ப்பாங்க. அப்படி பார்த்து தான் உங்களை மதிச்சு உங்க மேல நம்பிக்கை வச்சு இந்த விழாவுக்கு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. போன நீங்க என்ன பண்ணிருக்கணும், விழா முடிச்சுட்டு ஒழுங்கா வந்திருக்கணும். அப்படி நீங்க வரல, இந்தியர்களை நீங்க அவமானப்படுத்தி இருக்கீங்கன்னு சொல்றாரு. சொல்றது சாதாரண ஆள் இல்ல, ஒரு அம்பாசிடர். அது மட்டுமாங்க, நான் சினிமா நிபுணர் கிடையாது அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரு. உண்மைதான், இவர் அம்பாசிடர், அவ்வளவுதான், சினிமா பத்தி இவருக்கு எதுவும் தெரியாது. ஆனா இந்திய வரலாற்று நிகழ்வை பத்தி தெரியாம நீங்க பேசாதீங்கன்னு சொல்றாரு. யார? நடவு சார்ந்து சொல்றாப்ல. இந்திய மக்கள் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்றாரு. திரைப்படம் ஒரு கலை சார்ந்து ஆரம்பிச்ச பிரச்சனை அரசியல் ரீதியான பிரச்சனையா மாறி இருக்கு இந்தியாவுக்கு இஸ்ரேலுக்கு இடையிலன்னு சொல்லிட்டு. அதுக்குதான் இவரே இறங்கி வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, எங்க இந்த பிரச்சனை பெருசா மாறிடுமோன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஆடியோ புக் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன், எவல்யூஷன் ஆஃப் தமிழ் சினிமா. இந்த ஆடியோ புக்கை நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா தமிழ் சினிமா இவ்வளவு விஷயங்களை கடந்து வந்திருக்கா அப்படின்ற மிகப்பெரிய ஆச்சரியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியோட தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர் இந்த ஆப்க்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்கையும் அது கூட மாயம் ஃபிஃப்டின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கோம். இந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம்ல சந்தாதாரா மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களே குக்கி எஃப்எம்ல சந்தாதாரா மாறிடலாம். ஆனால் விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும் தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். And more over Kuku F M அதோட சேவை தரத்தை உயர்த்தும் நோக்கில் அதே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு Google Form லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு உரிய பதில்கள் நீங்க கொடுத்தீங்கன்னா குக்கி எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். குக்கி எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. சார் ரைட்டுப்பா, இவ்வளவு தூரம் சொன்னாங்க பாத்தீங்களா அவரோட ஸ்டேட்மெண்ட். அதுல ஒரு விஷயத்த முக்கியமா கவனிக்கணும். ஏதோ நடாவுக்கு எதுவுமே தெரியாம ஒரு பேசின மாதிரி அவர் சொல்லியிருக்காருல, ஆக்சுவலா அப்படி கிடையாதுங்க.
நடாவை பற்றி ஓப்பனாக பல விஷயங்களை இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி ஆகணும். இவர் ஏதோ சும்மா படிப்பறிவு இல்லாத ஒரு மனுஷனோ, எதையுமே பார்க்காம அனுபவம் இல்லாமையும், சினிமாவில் பெருசாக சோபிக்காமையும், ஏதோ சர்வதேச திரைப்பட விழாக்களில் கலந்துக்காமையும் இவர் பேசின மாதிரி பல பேரும் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அது உண்மை கிடையாது. ஆக்சுவலாக he is a living legend. பல சர்வதேச திரைப்பட விழாக்களில் ஜூரியாக செயல்பட்டவர். அப்பேற்பட்ட நபர் சார்ந்து தான் பல பேரை இப்போ சேற்ற வாரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இவருக்கு திடீர்னு சப்போர்ட் பண்ற அப்படின்னு நினைக்காதீங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், இந்த கண்டென்ட் சார்ந்த ஒரு ஸ்டாண்டே எடுக்க வேணாம். இருக்கிறத அப்படியே சொல்றேன், மக்கள் நீங்க முடிவு பண்ணலாம் யார் சொன்னது சரி யார் சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு. இந்த நடவ் லாபிட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட டெல் அவிவ் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல பிறந்தவருங்க. இவர் டெல் அவிவ் யூனிவர்சிட்டியில பிலாசபி படிச்சிருக்காரு. அது மட்டுமா, பாரிஸ் வரைக்கும் போயிட்டு அங்க லிட்டரேச்சரை முடிச்சிருக்காப்புல. ஸோ படிப்பறிவுல இவர் அடிச்சுக்க முடியாதா? ரைட்டு விடுங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் கான்டினா பலாண்டோ அப்படின்ற ஒரு நாவலை எழுதி வெளியிட்டது வேற யாருமே இல்லை, இவர் தான். உலக புகழ்பெற்ற நாவலா அது மாறுச்சு. சில இஸ்ரேலிய ஆவண படங்களுக்கு சினிமாட்டோகிராஃபராகவும் இருந்தவர். ஒரு பக்கம் எழுத்துலையும் ஆற்றல் பெற்றவர், ஒளிப்பதிவுலையும் பேராற்றல் பெற்றவராக இருந்திருக்கார். ஏன்னா டாக்குமெண்ட்ரிக்கு சினிமாட்டோகிராஃபராக இருக்கிறது தான் பெரிய விஷயம். ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் ஜெருசலம்ல இருக்க உலக புகழ்பெற்ற சாம் ஸ்பீகல் ஃபிலிம் ஸ்கூல்ல கிராஜுவேட் முடிச்சிருக்காரு. நடாவோட மொதல் படம் போலீஸ்மேன். இந்த படத்துக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்னு லொக்கானோ இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல ஸ்பெஷல் ஜூரி விருதை வென்றது வேற யாரும் இல்ல, இதே நடாவு தான். ஸ்பெஷல் ஜூரி விருதுல அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்க, ஜூரிஸை அந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும். அப்பேற்பட்ட விருதை வென்றவர் தான் ஃபர்ஸ்ட் படத்துல தன்னோட டெபியூ ஃபிலிம்ல வென்றவர் தான் நடவ் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு கேன்ஸ், ஆக்சுவலா உலக புகழ்பெற்ற சர்வதேச திரைப்பட விழாக்கள்ல கேன்ஸ் யாருமே மறக்க முடியாது. அப்பேற்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு கேன்ஸ் ஃபீச்சர் ஃபெஸ்டிவல்ல நடாவோட படமான கிண்டர் கார்டன் டீச்சர் படம் திரையிடப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல ஜூரி மெம்பரா இவர் உள்ள போறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவரோட சினானிம்ஸ் அப்படின்ற படம் இருக்குங்க, இது பெர்லின் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல திரையிடப்படுது. அந்த படத்துக்காக கோல்டன் பேர் விருது வாங்கினதும் இதே நடாவ் அவர்கள் தான். இப்ப நீங்க சொல்லுங்க மக்களே, நடாவ் இந்த படம் சார்ந்து விமர்சிக்க தகுதி இருக்கவரா இல்ல தகுதி இல்லாதவரா? சரி ஓகே விடுங்க. ஆக்சுவலா எனக்கு என்ன இப்ப ஒரு பெரிய டவுட்னா, இந்திய அரசு வருஷா வருஷம் ஆஸ்கருக்கான பரிந்துரைன்னு சொல்லிட்டு ஒரு படத்தை இங்க இருந்து நம்ம அனுப்புவோம். அதுல தமிழ் படங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய இருந்திருக்கு. சமீப காலமா சார்ந்த குற்றச்சாட்டும் இருக்கு, தமிழ் படத்தை பெருசா அவங்க ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, மற்ற மொழி படங்களையும் ஃபோக்கஸ் பண்றான்னு. அந்த கான்ட்ரவர்சியில் நம்ம பெருசா போகல. ஆனா எனக்கு என்னன்னா, இந்த kashmir files படத்தோட படக்குழுவினர் இருக்காங்களே, இவங்க ஒரு கனவுல இருந்தாங்க. இந்தியாவில இருக்க பெரும்பாலான மக்கள் இந்த அளவு படத்தை கொண்டாடுறாங்க, கண்டிப்பா அடுத்த வாட்டி ஆஸ்கருக்கு இந்தியாவில இருந்து இந்த படத்தை நாமினேட் பண்ண போறாங்க அப்படின்னு இந்த படக்குழுவே நம்பிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த நேரத்துல ஒரு சர்வதேச படைப்பாளி இந்த படம் சார்ந்து இவ்வளோ எதிர்மறையான கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காருன்னா, ஆஸ்கருக்கு இதையும் தாண்டி இந்திய அரசு இந்த படத்தை தேர்வு பண்ணி அனுப்புன்ற நம்பிக்கை இருக்கா? அந்த படக்குழுக்கு இருந்த நம்பிக்கை இப்போ உடஞ்சிருக்குமா உடஞ்சிருக்காதா? அதுவும் விவேக் அக்னிஹோத்ரி அவர்கள்லாம் பெரிய நம்பிக்கையில இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. எனக்கு இன்னொரு டவுட் இங்க வருதுங்க.
நல்ல தரமான படங்கள் நம்ம இந்தியாவில் எடுக்கப்படுறதுலையே என்ன Oscar வாங்குற அளவுக்கு? நான் Kashmir Files-ஐ பற்றி குறை சொல்லலை, ஆனால் ஒரு டவுட் இந்த இடத்துல எட்டி பார்க்குது, அவ்வளோதான். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விமர்சகரோட வேலை விமர்சிக்கிறது தானே. ஏன்னா இவர் அங்கே மனசுல பட்டதை ஓப்பனாக சொல்றதுக்காகவே அழைக்கப்பட்டிருந்த ஒரு நபர். மனசுல ஒரு சில விஷயங்கள் பட்டிருக்கு, அதை ஓப்பனாக சொல்லியிருக்காப்ல. அப்போ சொல்லும் போது கர்டசி கொடுத்துருக்காரு, என் மனசுல இருக்க உண்மையான நான் சொல்றேன் விமர்சகரா, இது எல்லாரும் ஏத்துப்பீங்க நம்பிதான் நான் பதிவு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா விஷயங்களும் சொல்லியிருந்தாப்புல. அப்படி இருந்தும் இவர் சார்ந்த பல பேரும் போர்க்கொடி தூக்கியிருக்காங்களே, இது ஆக்சுவலா நீங்க சரின்னு பாக்குறீங்களா, இல்லைன்னா இப்படிலாம் பேசிடக்கூடாதுப்பா, அதிக பிரசங்கத்தனமா பேசிட்டா இருப்பான், தப்புப்பா அப்படின்னு பாக்குறீங்களா? இது உங்க கையில இருக்க மக்களே, it's up to you. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், காஷ்மீர்ல நடந்த அந்த கொடுமைகளை நடவ் ஆதரிக்கவோ இல்லை எதிர்க்கவோ இல்லை. அவரோட ஸ்பீச்சை முழுமையாக கேட்டு தான் அவனுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி இருக்கிறப்ப ஏதோ ஒரு இனப்படுகொலை ஆதரிக்கிறவர்ன்ற மாதிரி பல பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இதை மக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆக்சுவலா இனப்படுகொலை அப்படின்னாலே யூதர்களை யாரும் மறக்க முடியாது. எந்தெந்த அளவுக்கு அவங்கள போட்டு வாட்டி வதைச்சிருந்தாங்கன்னு நிறைய படங்கள் நீங்க அதை சார்ந்து பார்த்தீங்கனாலே நீங்களே ஒரு மாதிரி தூக்கம் இல்லாம ரெண்டு மூணு நாட்களுக்கு தவிப்பீங்க. அவ்வளோ கொடுமைகள்லாம் இருக்கும். அதுவும் எனக்கு தெரிஞ்சு இந்த பியானிஸ்ட்னு ஒரு படங்க பயங்கரமா இருக்கும். அவ்வளோ தூரம் எதுக்கு ஷிண்டர்ஸ் லிஸ்ட், இந்த ரெண்டு படங்களும் நேரம் இருக்கிறப்ப பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இந்த முழுமையான வழியும் புரியும். அப்படி இருந்தும் இவர் சார்ந்து இவ்வளவு தூரம் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுதுன்னா மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.